எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு.
ஸ்தோத்திரத்தோடு.
அந்த இடத்துல முதல் நம்ம போகும்போது என்ன பண்ணணும் தெரியுங்களா? ஸ்தோத்திரம் பண்ணணும். ஏசப்பா ஸ்தோத்திரம். நீங்க தூங்குவீங்க, தூங்கி கண்ணு அப்பதான் திறக்குவீங்க. திறக்கும் பொழுது உங்க வாயில என்ன வரணும் தெரியுமா? என்ன வரணுங்க?
ஸ்தோத்திரம் ஏசப்பா.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஸ்தோத்திரம் ஏசப்பா.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. நம்ம அப்படியே இப்படி எழும் பொழுதே ஸ்தோத்திரம் டேடி, அப்படியே இப்படி பிறண்டும் போது ஸ்தோத்திரம் டேடி, இப்படி பிறண்டும் போது ஸ்தோத்திரம் டேடி, எழும் பொழுது ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏன் ஸ்தோத்திரம்? எனக்கு ஜீவனை கொடுத்தீங்க, நல்ல தூக்கத்தை கொடுத்தீங்க.
ஆமென்.
தூங்கிய உடனே என்னை என்ன பண்ணீங்க? எழ செஞ்சீங்க. ஒரு மனுஷன் நேற்று என்கிட்ட பேசும்போது, என்னுடைய சகோதரர் அந்த இடத்துல இருக்கிறாரு, என்னுடைய நண்பர் இருக்கிறார், ஊழியர். அவர் வந்து சொல்றாருங்க, நீங்க அங்க யாருன்னா சொந்தக்காரர் இருக்கிறாங்களா, வண்டியில கொண்டு போய் விட்டு வந்தீங்களே. நாங்க ஆமா, சபைக்கு வருகிற அன்பு சகோதரி, என்னுடைய சகோதரி இருக்கிறாங்க. ஆமாண்ணா. இல்ல இல்லைங்க, இவ்வளவு பொறுப்பா செய்றீங்களே. நாங்க கர்த்தருடைய வேலை, அதை நான் செய்யணும், ஆண்டவர் கொடுத்தது அதை நான் செய்யணும், என்னுடைய கடமை அது அப்படின்னாங்க. ஏன்னா அப்போ நான் சொன்னேன், இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு எப்படி எப்படியோ இருக்கு, ஆயில்லாம போயிடுறாங்கன்னு. அப்ப அந்த மனுஷர் உடனே சொல்றாரு, ஐயா உண்மைதாங்க, 8:30 மணிக்கு ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாங்க, நான் பார்த்தேங்க, காலையில மறிச்சிட்டு இருக்கிறாங்க ஐயான்றாரு. நேத்து சொன்னாருங்க. ஆனா அதே போல வால் போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்க. நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா மாரிக்குப்பம் பாப்பீங்க. அப்ப எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. அப்ப அப்படியெல்லாம் ஒருத்தருடைய மனுஷனுடைய ஜீவன் போகுதே. இன்னைக்கு நம்ம தூங்கி எழுந்த உடனே கர்த்தர் நம்மளுக்கு விழிப்பை கொடுத்து ஜீவனை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. யார் தாங்கிறது?
கர்த்தர், கர்த்தர்.
யாருங்க? இயேசு தாங்குவதால் தூங்குவே நிம்மதியா. எல்லாருமே சொல்லுங்க, இயேசு என்னை தாங்குவதால் தூங்குவே நிம்மதியா. படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியா. இயேசு என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியா. ஆம் டாடி, நீங்க தாங்குறதுனாலதான் நாங்க படுத்து உறங்கி விழித்திருக்கிறோம் அப்பா. நாங்க படுத்து விழித்திருக்கிறோம் டாடி. எத்தனை பேர் மரிச்சு போயிருக்கிறாங்கப்பா. என் வாழ்க்கையில நான் நொந்து போய் வேதனையோடு எனக்கு வந்த வியாதியை நான் நினைச்சு பார்த்தா இன்றைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறது உங்களுடைய சித்த கிருபை டாடி. எத்தனை பேர் இப்படி சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆண்டவருக்கு இப்படி நன்றி சொல்ல முடியும்?
ஆமென்.
எத்தனை பேர் ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம் சொல்ல முடியும்?
ஆமென்.
ஸ்தோத்திரம் சொல்றவங்க கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா?
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி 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 இயேசுவே.
என்னால சொல்ல முடியும்? என்னால சொல்ல முடியுமா? நான் படுத்திருந்தேன், என்னால முடியல, ரொம்ப குளிர்ச்சரம், எழுந்துக்க முடியல. ஆண்டவர் என்னை தாங்கினார், இயேசு என்னை தாங்கினார்.
ஆமென். ஆமாண்டவரே.
என்னால சொல்ல முடியும், உங்களால சொல்ல முடியும். நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லலாம்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்க ஒரு ஸ்தோத்திரம் சொல்லலாமா?
ஆமென்.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா?
ஆமென். Thank you Jesus.
அந்த இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறவரா இருக்கிறார்.
நன்றி Lord. நன்றி அப்பா, நன்றி ராஜா.
அப்படி ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும், இன்று நம்ம கூடி இருக்கிறோம் பாருங்க, இந்த கூடிய ஜெபத்தினாலும் ஆண்டவரிடத்துல என்ன பண்றீங்களா? தெரியப்படுத்துங்கள், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்றாரு. அப்போ நம்ம கூடி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் கிட்ட அந்த ஒரு மனத்தோடு ஏசப்பா கிட்ட நம்ம தெரியப்படுத்தும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஸ்தோத்திர பலியும் நம்முடைய வேண்டுதல்களையும் நம்முடைய ஜெபத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுத்துட்டு அந்த இடத்துல சொல்றாரு. மீண்டும் அந்த 4ஆம் வசனத்தை படிங்க.
கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று
கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
மறுபடியும் சொல்லுகிறேன்.
நீங்க கூடிய ஜெபத்துல உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது அப்பா இந்த வார்த்தை தான் சொல்றாரு, மகனே மகளே சந்தோஷமாயிரு. என்னன்றாருங்க? சந்தோஷமாயிரு. மனுஷன் அல்ல அவர் ஏமாற்றுவதற்கு, மனுஷன் அல்ல அவர் பொய் பேசுவதற்கு, அவர் வாக்கு பண்ணின தேவன், வாக்கு மாறாத தேவன் இயேசு கிறிஸ்து உனக்காகவும் எனக்காகவும் மரித்து உயிர்த்தெழுந்த தேவன் பரிசுத்த சொல்லுகிற வார்த்தை.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Thank you Jesus. Hallelujah.
அப்படி 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது எல்லா புத்திக்கும்
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான
மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளிலும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக் கொள்ளுவோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
இப்படி நம்ம ஏசப்பாக்குள்ள விசுவாசத்துல எல்லாவற்றையும் கர்த்தருக்கு முன்பாக நம்ம தெரியப்படுத்தும் பொழுது கிறிஸ்துக்குள்ள நம்ம என்ன பண்ணப்படுகிறோம்? காக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். எப்படி இருக்கிறாங்க? காக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். கோழி தன் குஞ்சுகளை எப்படி காத்துக் கொள்ளுகிறதோ அப்படி என்ன பண்றாருங்க ஆண்டவரே? அவருடைய கேடகத்தினால் அவருடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
பாதுகாக்கிறவராக இருக்கிறார். கேடகமா இருக்கிறார். கேடகமா இருக்கிறார். பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இந்த பாதுகாப்பும் கேடகம் நம்ம வாழ்க்கையில முக்கியமானதா இருக்கு. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒரு கோழி தன் குஞ்சுகளை என்ன பண்ணுனா அப்படியே சுற்றி பாதுகாத்து கொண்டே இருக்கும், தூர தூரமா இருக்கும்.
ஹல்லேலூயா.
ஆனா மேல இருந்து ஒரு என்ன பண்ணுங்க, ஒரு ஆபத்து அந்த பிள்ளைகளை நோக்கி வரும் பொழுது ஒரே ஒரு சத்தம், என்னங்க ஒரு சத்தம் போடும்போது அந்த குஞ்சுகள் எல்லாம் என்ன பண்ணுனாக்கா அப்படியே அந்த இருந்த இடம் இடத்துல பார்த்தாக்கா அந்த கோழி அந்த தாயுடைய ரக்கையில என்ன பண்ணிக்கங்க, மூடி மறைச்சு கொள்ளலாம்.
ஒரே ஒரு மூடி மறைத்து.
அந்த ஆபத்து வரது பார்க்கும், எங்கடா ஒண்ணுமே இல்ல, ஐயோ அவங்க டேடி இருக்காங்க, மம்மி இருக்காங்க, என்னங்க பயந்து என்ன பண்ணுதுங்க, போயிடுது. அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலையும் இயேசு நமக்கு கேடகமா இருக்கும் பொழுது, பிசாசு நம்ம நோக்கி வரும் பொழுது கேடகத்துக்கு முன்பாக என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நான் அப்படியே போயிடுறேன்.
ஆமென். ஆமென்.
என்ன பண்றாப்ல, அப்படியே போயிடுவான்.
அப்படியே.
ஏசப்பா நமக்கு ஒரு கேடகமா இருக்கிறவரா இருக்கிறார்.
Jesus.
அவர் பாதுகாக்கிறவரா இருக்கிறார். அதுதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களிலும் உங்கள் சிந்தைகளிலும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக் கொள்ளுவதாக. நம்ம இதயத்துல என்னவா இருக்கணும்? இயேசு இருக்கணும். நம்ம சிந்தையில யார் இருக்கணும்? இயேசு இருக்கணும். அப்ப நம்ம கூடிய ஜெபம், நமக்கு ஒரு ஆபத்து வருகிறது, நமக்கு ஒரு தொல்லை வருகிறது, அந்த கோழி தன் குஞ்சுகளுக்கு ஒரே சத்தம், அந்த குஞ்சுகள் என்ன பண்ணிடுச்சுங்க, வந்துடுச்சு. நம்மளும் ஒரே சத்தம், ஸ்தோத்திரம் டேடி.
ஆமென்.
என்னங்க ஒரே கத்து, சப்பா ஸ்தோத்திரப்பா, ஆபத்து நாளிலே என்னை நோக்கி கூப்பிட்டு சொன்னீங்க தானே டேடி, இந்த இப்ப உங்களை கூப்பிடுறேன்.
ஸ்தோத்திரம்.
இந்த மனசுல நினைக்கிறதுக்கு முன்பாக உங்க பக்கத்துல இருப்பார் அப்பா. ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிற ஒரு நல்ல தகப்பன் இயேசு வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம எல்லாவற்றையும் குறித்து யார்கிட்ட சொல்ல போகிறோம்? ஏசப்பா கிட்ட சொல்ல போகிறோம். அவர்கிட்ட சொன்னா மாத்திரம் தான் நமக்கு என்னங்க விடுதலை. யார்கிட்ட விடுதலைங்க? ஏசப்பா கிட்ட மாத்திரம் தான் விடுதலை. அவர் தான் நமக்கு சுகம் கொடுப்பாரு, அவர் தான் பலன் கொடுப்பாரு. அன்பு என்னுடைய சகோதரி ஒரு 3 பிள்ளைகளை என்னிடத்துல ஒரு வீடியோஸ் அனுப்பி இருந்தாங்க. அந்த பிள்ளைகளை பார்க்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு தன்னுடைய சுயநலம் மறந்து போயிடுவாங்க. கொஞ்சம் மூல வளர்ச்சினாங்க குறைவு. அந்த பிள்ளை கிட்ட ஆனா ஒரு நல்ல அன்பு இருக்கு. அந்த அன்பு மகள் சகோதரி அந்த பிள்ளைகளை போயிட்டு அரவணைக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வராங்க, டியூஷனுக்கு கூட்டிட்டு வராங்க, அந்த பிள்ளைகளை விளையாட வைக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க கிட்ட நான் செபித்தேன். அந்த சகோதரி என்னிடத்துல செபிக்க கேட்கும் பொழுது அந்த செபிக்கிற அந்த பிள்ளைங்க என்ன, அப்பா அங்கிள் இப்படி என்கிட்ட பேசுறாங்க. பேசிட்டு உங்களை பார்க்கணும், எங்களுக்காக ஜெபம் பண்றீங்க. அந்த முகத்துல அந்த உண்மையான அந்த சந்தோஷத்தை என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. ஆண்டவர் பாருங்க, அந்த பிள்ளைங்க அப்படி இருந்த கர்த்தரை தேடி ஜெபிக்கிறாங்க. நாம் ஜெபிக்கிறோமா? இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில ஜெபத்தை விட்டு இருக்கிறோம்? எத்தனை பேர் நம்ம ஜெபிக்காத இருக்கிறோம்? ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, ஒரு மணி நேரமாவது என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம நினைங்க, நீங்க ஜெபிக்க முடியலன்னா கூட நீங்க கொடுக்கப்பட்ட நேரங்களில ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அந்த ஸ்தோத்திரமே ஜெபம்தான். ஏசப்பா என்னை காப்பாத்துனீங்க ஸ்தோத்திரம், ஏசப்பா எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க ஸ்தோத்திரம், எனக்கு உடை கொடுத்தீங்க ஸ்தோத்திரம், சுகம் கொடுத்தீங்க ஸ்தோத்திரம், என் குடும்பத்துல திருமணத்தை நடத்தி கொடுத்தீங்க ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இப்படி நீங்க ஸ்தோத்திரிக்கும் பொழுது கர்த்தர் விரும்புகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி தேவன் விரும்புகிற தேவன் நமக்குள்ள இருக்கிறவராக இருக்கிறார். நம்ம எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றிற்காகவும் உங்களுடைய பலவீனத்தை குறித்து கவலைப்படாதீங்க, உங்களுடைய சோர்வுகளை குறித்து கவலைப்படாதீங்க. இந்த சோர்வுக்கும் பலவீனத்திற்கும் கர்த்தர் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் இப்படிதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய சோகம் சத்துவம் இல்லாதவர்களுக்கு 40:29 வசனத்தை வாசிக்கலாம்.
40. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து,
சோர்ந்து போகிறவனுக்கு பாருங்க, சோர்ந்து போகிறவருக்கு அவர் என்ன பண்றாருங்களா? பலன் கொடுத்து
சத்துவம் இல்லாதவனுக்கு
சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார்.
சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டலாமா? ஆண்டவரே கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. கரங்களை தட்டுங்க, தட்டுங்க, தட்டுங்க. ஆண்டவர் நல்லவர். இப்போ உங்க பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சோர்ந்து போகாதீங்க. சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சோர்ந்து போகாதீங்க, இயேசு பலன் கொடுப்பார். சொல்லுங்க, பக்கத்துல கொடுங்க, இயேசு பலன் கொடுப்பார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க சிரிச்ச முகமா சொல்லுங்க, இயேசு பலன் கொடுப்பார், இயேசு பலன் கொடுப்பார். நிச்சயமாக ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு பலன் கொடுக்கிற ஒரு நல்ல பாத்திரராக இருக்கிறார். அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலனும் சத்துவம் இல்லாதவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல பாத்திரராக இருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு என்ன வாக்கு கொடுத்தாருங்க? கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க, மறுபடியும் சந்தோஷமா இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார். அப்ப எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு கர்த்தரிடத்துல நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்பார், நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறவரா இருக்கிறார். அதுக்கு உங்களுக்கு தேவை விசுவாசம். நீங்க விசுவாசத்தோடு ஆண்டவரே ஸ்தோத்திரத்தை எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர்கிட்ட விண்ணப்பம் வைக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க பாத்திரராக இருக்கிறார்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி உங்களை நல்ல ஒரு பாதையில நடத்த அவர் விரும்புகிறவராயிருக்கிறார். கர்த்தர் தான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து வழிநடத்துகிற பாத்திரராயிருக்கிறார். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. அவருடைய கிருபையும் சமாதானமும், ஆண்டவராகிய இரட்சகருடைய கிறிஸ்து இயேசுவுடைய கிருபையும் சமாதானமும் உங்களை தொடர்வதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். இடமும் ஒரு கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி கொடுத்த வார்த்தைக்காக thank you Lord, thank you Jesus.